இந்த மரம் இந்த மரம் இந்த ரெண்டு மரத்தோட மட்டையும் இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த கஞ்சா கருப்பு ஒரு மரத்துக்கு மரம் இப்படி தாவி தாவி போவான் பாருங்க.
ஏலே, இந்த தோப்புல உள்ள 500 மரத்தை வெட்டினாலும் சரி, மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டுட்டே இருப்பேன். சில்வண்டு சிக்கு, சிறுத்தை சிக்காதுல.
அந்த மாதிரி ரெண்டு மட்டையும் ஒன்றா ஒட்டி இருந்துச்சுன்னா முதல்ல வர்ற பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த எலி, மரநாய் இது ரெண்டும் அழகா ரெண்டு மரத்துக்கு மரம் இடையில தாவி இருக்கிற காய் எல்லாத்தையும் கீழே கொட்டிரும். இந்த குருமை கொட்டுறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். அது மட்டும் இல்லாமல் வேர் அப்படிங்கிறது இந்த தோப்பு ஃபுல்லாக படர்ந்துருக்கிறதுனால சத்துக்களுக்கு போட்டி வரும். அதனாலையும் உங்களுக்கு வந்து காய்கள் அப்படிங்கிறது குறையும். ஸோ அதனால் ஒரு சரியான இடைவெளி விட்டு நடவு பண்ணுறது தான் எப்போவுமே தென்னந்தோப்புக்கு சிறந்தது. ஸோ அப்போ ஒரு தென்னங்கன்னை நடவு பண்ண போகிறோம் அப்படின்னா எவ்வளவு இடைவெளி விடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ரொம்ப சின்ன வீடியோ தான், வாங்க பார்ப்போம். இடைவெளியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நடவு பண்ணுற மெத்தடில் ரெண்டு மெத்தடை நம்ம ஒழுங்காக புரிஞ்சுக்கணும். ஒரு மெத்தடு சதுர முறை, இன்னொரு மெத்தடு முக்கோண முறை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கரெக்டாக ஒரு சதுரமாக இருக்கும் மரம். இப்போ நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்படி நான் நேராக ஒரு சதுர வடிவில் நடந்தேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், ஒரு சதுரமாக இந்த இடம் இருக்கும். ஸோ இப்படிதான் சதுர முறை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இதுவே முக்கோண முறை அப்படின்னா கண்ணு வந்து இந்த இடத்துல அந்த ரெண்டு மரம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது நான் சொல்றது வந்து அந்த மரமும் இந்த மரமும், அந்த ரெண்டு மரம் இருக்காது, நடுவில் ஒரு மரம் இருக்கும். எல்லாமே முக்கோண ஷேப்பில் கனெக்ட் ஆகிருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி ரெண்டு மெத்தடு தான் தமிழ்நாட்டில் காமனாக ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப காமனாக இருக்கிற மெத்தட் அப்படிங்கிறது இந்த சதுர முறை தான். இப்போ நம்ம இந்த தோப்பில் இருக்கோம்ல, இது வந்து ஒரு சதுர முறை மெத்தடில் நடவு பண்ண தோப்பு. ஸோ முறை அப்படிங்கிறது இது ரெண்டும் தான். ஸோ இப்போ இந்த முறையில் ரெண்டு மரத்துக்கும் இடைப்பட்ட இடைவெளி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் நெட்ட மரம் போட போறீங்க, நெட்டக்குட்டை மரம் போட போறீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே குறைஞ்சபட்ச இடைவெளி அப்படிங்கிறது வந்து 25 அடி. இப்போ இதுவே ரொம்ப அதிகபட்சமாக நீங்கள் நடவு பண்ணுறது அப்படின்னா 30 அடி வரைக்குமே இடைவெளி விட்டு நீங்கள் நடவு பண்ணலாம். இப்போ நீங்கள் 25 அடி இடைவெளி விட்டு நடவு பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நெட்ட மரம், நெட்டக்குட்டை இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 70 கன்று வரைக்கும் நடவு பண்ண முடியும். இப்போ நீங்கள் குட்டை மரம் நடவு பண்ண போறீங்க, குட்டை நெட்டை நடவு பண்ண போறீங்க அப்படின்னா அது எல்லாத்துக்குமே குறைஞ்சபட்ச இடைவெளி அப்படிங்கிறது 20 அடி, அதிகபட்ச இடைவெளி அப்படிங்கிறது 25 அடி. ஸோ இப்போ நீங்கள் 20 அடி விட்டு நீங்கள் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 95 கன்று வரைக்கும் நடவு பண்ணலாம். இப்போ அந்த கிராஸ்லலாம் அடி வாங்கும், அதுக்கப்புறம் அந்த முக்கு வரும், இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு கன்று எக்ஸ்ட்ரா ஒரு கன்று போடலாம், இல்லை அப்படின்னா ஒரு கன்று குறையலாம். ஸோ அதனால உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு அப்படிங்கிறது குறையும். ஆனால் இப்போ ஒரு ஏக்கர் வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குது அப்படின்னா 95 கன்று வரைக்கும் போட முடியும். குட்டை மரமாக இருந்தால். நெட்டை மரமாக இருந்தால் 70 கன்று வரைக்கும் போட முடியும். ஸோ சுருக்கமாக சொல்லிடுறேன், தென்னங்கண்ணை ரெண்டு விதமாக நடவு பண்ணலாம், சதுர முறை, முக்கோண முறை. சதுர முறை அப்படிங்கிறது 4 கன்று இந்த சதுர ஷேப்பில் இருக்கும். முக்கோண முறை அப்படிங்கிறது முக்கோண ஷேப்பில் கன்று நடவு பண்ணுவோம். நெட்டை மரமாக இருந்தால் மினிமம் 25 அடி இடைவெளி விட்டுக்கோங்க.
ஒரு ஏக்கருக்கு 70 கன்று வரைக்கும் நடவு பண்ண முடியும். இதுவே குட்டை மரமாக இருந்தால் மினிமம் 20 அடி இடைவெளி விட்டுக்கோங்க. ஒரு ஏக்கருக்கு 95 கன்று வரைக்கும் நடவு பண்ண முடியும். ஸோ இதுதான் தென்னங்கன்றுக்கான இடைவெளி. உங்களுக்கு மேலே ஸ்க்ரீனில் வரும், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சின்ன டவுட்டு தான், ஆனால் இருக்கிறதுலேயே ரொம்ப அதிகமாக கேட்குற டவுட்டு இதாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் இதுக்குன்னு தனி ஒரு வீடியோ. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம Crops Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.